என்னது இது?
பார்த்தா தெரியல, பெண்ணு.
பெண்ணுன்னு தெரியுது, அதை எதுக்கு கட்டில்ல வைக்கிற? எனக்கா?
ஆமா.
என்ன திடீர்னு பெண்ணெல்லாம்?
பேனா தானே, அதுக்கு ஏன் இம்புட்டு ஆச்சரியப்படுற? தங்கம் வைரம்லாம் எதுவும் வாங்கிட்டு வந்து தரலையே.
இல்ல, இருந்தாலும் திடீர்னு.
எனக்கு பெண்ணு வாங்க வேண்டிய தேவை இருந்துச்சு, கடைக்கு போனேன். இந்த பேனாவை பார்த்தேன், நல்லா எழுதுச்சு. அதான் உனக்கும் ஒன்று வாங்கிட்டு வரலாமேன்னு.
நல்லா இருக்கு.
ஆ, நல்ல பெண்ணு, நல்லா எழுதும்.
நல்லா எழுதுது. Thanks.
சரி, நான் படுக்கிறேன்.
ம். ஏய்,
ம்,
அடுத்தவங்களுக்கு பெண்ணு வாங்கி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
எல்லாரும் தான்.
ஏனா?
இல்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்ன்னு யாருக்காவது பெண் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப் முடிஞ்சு போயிடுமா?
ம் ம் அப்படி பார்த்தா அந்த கடையில் வாங்குறோமே, அந்த கடைக்காரனுக்கும் நமக்கும் ரிலேஷன்ஷிப் முறிஞ்சு போயிருக்கணும். இவ்வளோ வருஷமா நான் அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். ஏதாவது பிரச்சனை வந்துச்சா?
அவரு வியாபாரி.
அதனால
நான் சொல்றது ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ பத்தி.
ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால தான் பிரிஞ்சு போவாங்க. இந்த பெண்ணு வாங்கி கொடுக்கறதுனாலலாம் ஒரு உறவு முறியுமா என்ன?
எனக்கு என்ன தெரியும், சொல்லுவாங்க, அதான் சொன்னேன்.
அப்படின்னா யார்கிட்டும் பேச வேணாம்னு முடிவு பண்ணிட்டா அவங்களுக்கு ஒரு பெண்ணு வாங்கி கொடுத்துட்டா போதும் போலயே.
இப்ப எதுக்கு ஒரு விஷயத்த சொன்னதும் இம்புட்டு ஆராய்ச்சி?
<laughs>
பெண்ணு வாங்கி கொடுத்தா உறவு முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அதான் சொன்னேன். அம்பிடுதான்.
அப்படி ஒரு பெண்ணால முடிகிற உறவா இருந்தா முறியட்டுமே.